நிலவிய மழையுடனான வானிலையினால் நாடளாவிய ரீதியில் இரண்டு லட்சத்து எழுபத்து மூவாயிரம் ஏக்கர் வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவிக்கின்றது. இதனால் இருபது மாவட்டங்களில் உள்ள ஒரு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரம் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சபையின் தலைவர் பிரேமஸ்ரீ ஜாசிங் ஆராய்ச்சி தெரிவித்தார். திருகோணமலை மாவட்டத்தின் கிண்ணியா குறிஞ்சாக்கேணி கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன.
நிறைய தண்ணி வந்ததுனால வயல் விதைக்கப்பட்ட வெள்ளாமை எல்லாமே மூடப்பட்டு பல நாட்களாக இருந்து இன்றைக்கு எல்லாமே அழுகி போயிட்டு, இதை பல வழிகளையும் சேர்த்து சேர்த்து செஞ்ச விவசாயம் இன்றைக்கு அழிஞ்சு போயிட்டு.
மிகவும் கஷ்டத்தின் மத்தியிலே தான் இதை நாங்கள் செஞ்சு செஞ்சிருக்கின்றோம். இதற்காக பல ரூபாய்கள் நஷ்டப்பட்டிருக்கின்றோம். அதற்காக இந்த ஆறு வெள்ளங்கள் எல்லாம் உடைத்து போய்த்து கிடக்கிறது.
கடும் மழையால் கிளிநொச்சி புளியம்பொக்கனை கமநல சேவை நிலையத்துக்குட்பட்ட பெரியகுளம் பகுதியிலும் வயல் நிலங்கள் சேதமடைந்துள்ளன.
வழமையாகவே தண்ணி வந்து வந்து வெள்ளாமையில முதலளிச்சு வீடு வாசல் இருக்கிற அளவுக்கு நான் இருபத்தாறாம் தேதியில இருந்து இவ்வளோ இன்னும் தண்ணி வடிஞ்சு சீராக முடிக்கல. வெள்ளாமையில இருக்கா பாருங்க, இங்க இப்படி எல்லாம் கரைச்சி எல்லாம் அழிஞ்சு போச்சு.
இதனிடையே அனுராதபுரம் அலுத்கம குளம் பெருக்கெடுத்துள்ளமையினால் விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. நுவரெலியா, லிந்துலை, எல்ஜின், டயகம, அக்கரப்பத்தனை, ஹோல்புருக் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மரக்கறி செய்கைகளும் அழிவடைந்துள்ளன.
வெள்ளம் வந்து சரியான பிரச்சனையாக இருக்குது. அதனால நாங்கள் நகையை ஈடு வச்சு லோன் எடுத்து இவ்வளோ மரக்கறி போட்டு இவ்வளோ மரக்கறியும் வெள்ளத்தில் அடிபட்டு போயிடுச்சு.
நாளைக்கு லீக்ஸை கழட்டுவோன்ட்டு வச்சுருந்தாங்க. வச்சுருந்து இந்த விலை வரும் விலை வரும்ன்ட்டு வ வந்தால் கழ கழட்டுவோன்னு வந்தால் கழட்ட முடியாமல் போயிடுச்சு. மழைனால அந்த லீக்ஸ் எல்லாம் அப்படியே கழுகிட்டு போயிடுச்சு.
இதேவேளை சக்தி சிரச தொலைக்காட்சியில் நேற்றிரவு ஒளிபரப்பான எனது நாடு எனது இதயம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி வெள்ளத்தால் பாதிப்பினை எதிர்நோக்கியுள்ள விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்படவுள்ளதாக தெரிவித்தார்.
අපේ වී වගාවේ මහකන්නය ආරම්භ කරලා තිබ්බේ. දැන් ඒ මහකන්නය
நெற்பயிற்சிகைக்கான பெரும்போகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் தற்போதைய நிலைமையில் பெரும்போக செய்கையை டிசம்பர் மாத இறுதிக்குள் மீண்டும் ஆரம்பிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. அதற்காக விவசாய திணைக்களம் மற்றும் கமநல சேவைகள் திணைக்களத்தின் உதவியுடன் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள நெற்பயிர் செய்கைகளுக்கான வயல்களுக்கும் மரக்கறிகள், சோளம் உள்ளிட்ட ஏனைய பயிர் செய்கைகளுக்கான சகல தரவுகளையும் சேகரித்து அவர்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையில் நிவாரணத்தை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க உள்ளோம். அதற்கான தரவுகள் சேகரிக்கப்படுகின்றன.
පියවර ගන්නවා. ඒ සඳහාත් අවශ්‍ය අපි තොරතුරු එකතු කරගෙන ඒ කටයුතු සම්පාදනය කරමින් පවතිනවා.